Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும். குப்பா சுப்பா எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? இந்த குழந்தைங்களை பிடிக்கிற பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது, வேனில் தூக்கின்னு போகிறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்கிறது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமாக இருக்குது. அதாவது கூத்து ஒரு சர்க்கஸ் நான் சீரியஸாக நடக்கும்போது நடுவில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவான். அது மாதிரி தான் அண்ணாமலை. எதுக்கு அவர் வாயை திறந்தால் போய் செருப்பு போட்டுக்க மாட்டேன் இனிமேல் அடிக்கிறது, அப்புறம் ஷூ போட்டுன்னு போகிறது, அப்புறம் இல்லாட்டா கால் தெரியாத எடுக்க ஃபோட்டோ அப்படிங்கிறது, இல்லாட்டா அந்த டேபிளுக்கு கீழே ஒரு துணியை போட்டு மறைச்சிக்கிறது. என்னத்துக்கு? இந்தியாவில் செருப்பு போடாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? தார் கொதிக்கிற தார் ரோட்டில் வெறும் காலோட நடந்து போகிறவன் இருக்கான். என்ன பெரிய நீ செருப்பு போட்டுக்கலன்னா என்ன ஆகிடும்? இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் விஜய். அவரால் ஒரு இஃப்தார் நோன்பை கூட ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸாக பண்ண முடியும். என்ன பண்ணியிருக்கணும்? இஃப்தார் நோன்பு நடத்துறதுனா முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, கட்சிக்காரங்க நீங்கள் வராதிங்க, இன்னொரு ஹாலில் போடுங்க. அங்கே கட்சிக்காரர்களுக்கு அதோ அவருடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில் மூணு நாலு சந்தில் நின்று ஜெயிச்சார் புஸ்ஸி ஆனந்த், அவரை வச்சு அங்கே நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு குல்லா போட்டு, எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கில் வர பாருங்க. பவுன்சர் எல்லாம் முதல்ல வச்சுக்காங்க. ஒய் கேட்டகரி இவர் கேட்டாருன்னா சொன்னா விஜய்க்கு மைனஸ், மக்களை நெருங்க விடாம பார்த்துப்பாங்க. அண்ணாமலை கேட்டாருன்னா அந்த ஆளுக்கு ஆசை. அண்ணாமலை என்ன நேர்மையானவர், நான் நேர்மையானவன்கிறார். அப்புறம் எதுக்கு செங்கல் சூளையில போய் ரெய்டு வந்தது? அவங்க உறவுக்காரங்க செங்கல் சூளையில். எழுபத்தஞ்சு வயசாச்சு, எனக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கிடையாது. மிஞ்சி போனால் அச்சான்னு சொல்லுவேன், அப்புறம் நேராக போம்பேன். எனக்கு டெல்லி போனால் என்ன பண்ணுவீங்கம்மா? டெல்லியில் தமிழ் ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஆளை போட்டுப்பேன். மோடி கூட தான் நூற்றம்பது நாடுகளுக்கு போயிருக்காரு, உடனே நூற்றம்பது பாஷை படிச்சுட்டா போயிருக்காரு. மொழி வந்து ஒன்றும் சோறு போடாதுங்க. அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன் சைடு பேப்பர் கிடைக்கும், முக்கியமாக கையெழுத்து இயக்கம் நடத்துறதுனால. அடுத்தது வந்து ஆ நம்ம கட்சியும் பிஸியாக இருக்குதே அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னு கையெழுத்து இங்கே போடுவான், மூஞ்சி அங்கே இருக்கும். அது மாதிரி ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே அது ஒரு துரும்புக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. ஞாபகம் இருக்கா? விடுதலை போராளிகளை வெளி ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு லட்சம் கையெழுத்து அனுப்புகிறேன்னாங்க. கையெழுத்துனால எந்த பிரயோ ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போதும், பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும், முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போதும்.
குப்பை சுப்பை எல்லோரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும்? போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிறது ஒரு இதுதான். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அது வந்து நான் கூட தான் ரெண்டு நாள் முன்னாடி போனேன். அது என்னன்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் போட்டேன். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு நான் போட்டேன். ஆனால் இந்த குழந்தைகளை பிடிக்கிற பூச்சாண்டி பிடிக்க வருவாங்க, முட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது, வேனில் தூக்கின்னு போகிறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து கையெழுத்து போட சொல்கிறது அயோக்கியத்தனம். அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. குழந்தைங்களெல்லாம் கையை பிடிச்சி போக்சோ சட்டம்னு ஒன்று இருக்குது. நீ வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களை ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணுன்னு இருக்குது. போகிற பையனை பிடிச்சி இழுக்கிறாங்க, பொண்ணை பிடிச்சி, பொண்ணு நல்ல வேளை எனக்கு பெண் குழந்தையை பிடிச்சி இழுத்த மாதிரி நான் பார்க்கல. ஆனால் ஒரு பையனை திருப்பி திருப்பி பிடிச்சி இழுக்கிற மாதிரி வருது. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். தவிர வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் தமிழக அரசு என்ன கொள்கை வைத்திருக்கிறதோ அந்த கொள்கைப்படி தான் நடக்கும். அது தெரிஞ்சு தான் பெற்றோர்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து டிஏவி ஸ்கூலை விட சிபிஎஸ்சி சிஸ்டத்தோட பிரமாதமாக இருக்குப்பா அரசு பள்ளிக்கூடம் அப்படின்னு யாரும் சேர்க்கலை. தனியார் பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி சிஸ்டம் என்பது பொதுவாக யாருக்குன்னா அப்பப்போ வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்காக. அப்போ அது எல்லா மாநிலத்திலும் அதுக்கு ஒரே சிலபஸ், அதுக்காக தான் அதில் சேர்க்கணுமே தவிர அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. சிபிஎஸ்சி படித்தா சிபிஎஸ்சி படித்தா ஸ்டேட் போர்டை விட குறைச்சலான மார்க்கு தான் வாங்க முடியும். ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்தால் தான். ஏன் அத்தனை பேரும் கிளாஸில் அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும்? கிளாஸில் அத்தனை பேரும் ஒழுக்கமான மாணவராக இருந்துட்டால் போருமே, சிட்டி நல்லா இருக்கும்ல. நாம் வந்து கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது நான் என்னுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, கல்வித்துறை அமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது நான் சொல்கிறேன்னா, வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒழுக்கத்துக்கு பற்றிய ஒரு கிளாஸ் மாணவர்களுக்கு நாம் எடுக்கணும். அது எடுத்தால் தான் மாணவர்கள் ஒழுக்கமான மாணவர்களாக இருக்கணும். அதே சமயத்தில் ஒழுக்கம் குறைந்த ஆசிரியர்கள், இப்போ அன்றைக்கி போக்சோ சட்டத்தில் யாரோ அரெஸ்ட் பண்ணான்னாங்க, சிறுமிக்கிட்ட இது பண்ணார் இந்த ஆசிரியருங்க, அவர்களை பணிமாற்றம் செய்வதோ சஸ்பெண்ட் பண்ணுவதோ கூடாது. அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிடணும். ஏனென்றால் ஒரு ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரே இவ்வளோ தப்பாக நடந்துக்கிட்டால் அவங்க மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டுங்கிறது இது. ஆனால் இப்போது தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமாக இருக்குது. அதாவது கூத்து ஒரு சர்க்கஸ் நான் சீரியஸாக நடக்கும்போது நடுவில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவான். அது மாதிரி தான் அண்ணாமலை.
எதுக்கு அவர் வாயை திறந்தால் போய் செருப்பு போட்டுக்க மாட்டேன் இனிமே அப்படிங்கிறது, அப்புறம் ஷூ போட்டுன்னு போகிறது, அப்புறம் இல்லாட்டா கால் தெரியாத எடுக்க ஃபோட்டோ அப்படிங்கிறது, இல்லாட்டா அந்த டேபிளுக்கு கீழே ஒரு துணியை போட்டு மறைச்சிக்கிறது. என்னத்துக்கு? யார் ஒன்று கேட்டாங்க? ஒளி இந்தியாவில் செருப்பு போடாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? தார் கொதிக்கிற தார் ரோட்டில் வெறும் காலோடு நடந்து போகிறவங்க இருக்கான். என்ன பெரிய நீ செருப்பு போட்டுக்கலன்னா என்ன ஆகிடும்? இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருக்கக்கூடாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அரசியலே இருக்கக்கூடாது. அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் அண்ணாமலை. எந்த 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 கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராத ஒருத்தர். யாரை வேணால் இவர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறார். இவரே டெபாசிட் போன எத்தனை இந்த நாற்பது சீட்டில் எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு? நான் சொன்னேன் நாற்பது சீட்டும் தோக்கும் பிஜேபின்னு. அப்போ எல்லாரும் அண்ணாமலை என்னமோ அண்ணாமலைக்கு நான் என்னமோ எதிர்னாங்க. என்ன நிதர்ஸ் பூத்து பூத்தை வளர்ப்பதற்கு உண்டான எந்த முயற்சியும் எடுக்காத எந்த கட்சியும் வராது. இதோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் நம்ம விஜய். அவரால் ஒரு இஃப்தார் நோன்பை கூட ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸாக பண்ண முடியல. என்ன பண்ணியிருக்கணும்? இஃப்தார் நோன்பு நடத்துறதுனா முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல, கட்சிக்காரங்க நீங்கள் வராதிங்க, இன்னொரு ஹாலில் போடுங்க. அங்கே கட்சிக்காரர்களுக்கு அதோ அவருடைய அட்வைசர் இருக்கார் இல்லையா, பாண்டிச்சேரியில் மூணு நாலு சந்தில் நின்று ஜெயிச்சார் புஸ்ஸி ஆனந்த், அவரை வச்சு அங்கே நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு குல்லா போட்டு, எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு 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 நான் நான் கூட ரெண்டு இஃப்தார் விருந்துக்கு எடுத்துக்கிட்டேன். நான் நானாக தான் இதே விபூதி குங்குமத்தோடு போனேன். அந்த நோம்பின் முறையை அதை நான் அனுச அதை நான் வந்து பாராட்டுறேன், அதை மதிக்கிற மாதிரி போகிறேன். நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமாக மாறி போகணும்னு முஸ்லீமும் நினைக்கல, அவங்க நம்பவும் மாட்டாங்க. நம்ம ஏன் பண்ணணும்? அப்போ சுன்னத் கல்யாணத்துக்கு போகிறோன்னா என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்துலேயும் நாம் நாம மாற முடியாதுங்க. நாம் நாம இருக்கணும், ஆனால் எல்லோருடையும் அனுசரித்து போகணும். அதுதான் சமுதாயம். எங்கள் பக்கத்து வீடு முஸ்லீம், அதோ எய்த்த வீடு கிறிஸ்டியன், இதோ இந்த வீடு கிறிஸ்டியன், அப்புறம் அது அதுக்கு அடுத்த வீடு முஸ்லீம். பிரியாணி அங்கேருந்து வரும். நான் பிரியாணி சாப்பிட்றேன் இல்லையோ, எங்கள் வீட்டில் பிரியாணி சாப்பிட்ற இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறேன். ஐயோ பிரியாணிலாம் இங்கே கொண்டாதீங்க சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அன்பால் கொடுக்கப்படுகிறது. எனக்கு பிரியாணி கொடுக்க வசதி இருக்குதுன்னு கொடுக்கல அவங்க. ஏன்னா அவங்க வீடு என்ன விலையோ அதே விலை தான் இந்த வீடும், பதினாறு கோடி ரூபா. அதனால் அவங்க வசதிக்காக கொடுக்கல, ஒரு நட்புக்காக கொடுக்கும்போது அதை மதிக்க தெரியும். நான் தான் சொன்னேன், நான் வெஜிடேரியனாக இருந்தால் கூட என் பக்கத்தில் இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன், அசைவம் என்ன அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் உட்காந்து என்னால் இட்லி வடகறி சாப்பிட முடியும். அது என் மனோபாவம். பஸ்ஸில் போகலையா, ஏன் வெஜிடேரியன் மட்டும் பஸ்ஸில் இருங்கப்பா, யாராவது ஏப்பம் விட்டா எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவன் தான் இறங்கி போகணுமே தவிர அவன் மற்றவங்களை சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. சமுதாயத்தில் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழ பழகிக்கணும். அதில் ஃபெயில் ஆகிட்டேன். அதில் கட்சிக்காரங்களையும் உள்ளே விட்டு யார் இவர் போய் இன்வைட் பண்ணாங்களோ அவங்கள உள்ளே விடாம
சார் இல்ல சார், அவரு வெளியே வரல வெளியே வரலன்னு எல்லா கட்சி தலைவர்களும் வந்து விமர்சனம் பண்றாங்க.
ஆமாங்க,
ஆனா வெளியே வந்தாலும் இந்த பிரச்சனை சொல்றாங்க.
அப்போ வெளியில் வராத வீட்லேயே இருந்துடலாம். நான் என்னங்க, நான் என்ன கேட்குறேன், எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையாக இவருக்கு வந்துடும். எம்ஜிஆர் வந்து ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு மீட்டிங்க்கு வராருன்னு ஒரு ஊரில் சொல்லுவாங்க. விடிய காலத்தில் மூணு மணிக்கு போவார். ஆனால் அந்த எட்டு மணிக்கு வரேன்னு சொன்ன போது இருந்த கூட்டம் ஒருத்தர் கூட கலையாமல் மூணு மணி வரைக்கும் இருக்கும். அது வேற, அன்றைக்கு இருந்த நடிகர்களுடைய புகழ் வேற. இன்றைக்கி நாமளே பூஸ்ட் பண்ணிக்கிறோம். எந்த நடிகர் நீங்கள் இது வரைக்கும் நான் கேட்குறேன், என்னை விட புதுசாக சேர்ந்த நடிகராகட்டும், யாராவது ஒருத்தர் தன் செல்ஃபோன் நம்பரை கொடுப்பாரா? நான் கொடுக்குறேன் இல்லை என் செல்ஃபோன் நம்பரை. முந்தா நேற்று கூட ஒரு மீட்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க. Nine eight four one zero two three five four five இதுதான் என் நம்பர். எதுக்காக நம்பர் கொடுக்குறோம்? உடனே அந்த நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? கிடையாது. ஆனால் திடீர்னு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, சார் நீங்கள் தான் நீங்கள் நம்பர் கொடுத்தீங்களேன்னு சொன்னால் நான் என்ன பண்ண போகிறேன்? நம்ம மினிஸ்டர் மாசுக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி ஒருத்தர் வந்திருக்கார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான் பண்ண போகிறோம். நீ நம்பர் கொடுத்து பாருங்கள், உடனே எல்லாரும் லட்சம் பேர் ஃபோன் பண்ணுவாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எதுக்கும் நம்மகிட்ட இருக்கிட்ட பேசிக்கிட்டு விஜயே நம்பர் கொடுத்தா கூட, பார்த்தியா விஜய் நம்பர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான், ஆட்டோகிராஃப் மாதிரி தான். உடனே ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்க? அதெல்லாம் சும்மா.
சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலகட்டத்தில் வந்து செல்போன்ஸ்லாம் கிடையாது சார். இப்போ வந்து செல்போன்ஸ் தான் ஆக்கிரமிப்பு பண்ணுது. ஸோ அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து எல்லாரையும் அனுசரிச்சு போனார். இப்போ வந்து வெளியே வந்தாவே விஷயம் வெளியே தெரிஞ்சிருது. அதை எப்படி பார்க்கறது நாங்க?
அதாவது பொது வாழ்க்கையில் ஒருவன் வந்து விட்டால் அவன் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால் எதுக்குமே பயப்பட வேண்டாம். இதோ நான் இது வரைக்கும் வாட்ஸ்அப் காலில் பேசினவனே கிடையாது. நான் ஏன் வாட்ஸ்அப் காலில் பேசணும்? என்னை யாரோ ரெக்கார்ட் பண்ணிட்டுவாங்க, என்னை ஏதாவது அந்த பயம் தானே பேசணும். நான் அவனை முட்டாள் அப்படின்னு ஒருத்தனை காட்டுற சொல்கிறேன்னா அது ஆமாண்டா சொன்னேன், உன்னை முட்டாள் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதானே. ஐயோ நானா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தவிர வந்து எல்லா கேஜெட்டுக்கும் நீங்கள் பயந்தா இன்றைக்கி நீங்கள் எந்த லைனில் பேசினாலும் வேற ஒருத்தர் ஃபோனை வாங்கி பேசினால் கூட நம்ம பேசுகிற பேச்சுக்கள் அனைத்தும் நாலு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் அந்த செல் கம்பெனியில் இருக்கும். தெரிஞ்சு வச்சுக்காங்க. அதெல்லாம் வாட்ஸ்அப்பெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியாது, அது பண்ண முடியாது. வாட்ஸ்அப்பை ஏன் ரெக்கார்ட் பண்ண முடியாது? வாட்ஸ்அப் கால் போட்டு பக்கத்தில் இன்னொரு ஃபோனை வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டா பண்ண முடியாதுன்னு கிடையாது. டெக்னாலஜி மாறி போச்சு. நாம் நேர்மையாக இருந்துட்டால் பயப்பட வேண்டிய சா வந்து விஜய் வந்து என்னோட ரொம்ப என்னோட இப்போ ஐம்பது வயசு ஆச்சு அவருக்கு. ஆ ஆச்சு. ஆ என்னோட இருபத்தஞ்சி வயசு சின்னவர். ஓகே, விஜய் அப்பா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. விஜய்க்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கில் வர பாருங்க. பவுன்சரெல்லாம் முதல்ல வச்சுக்காங்க. ஒய் கேட்டகரி இவர் கேட்டாருன்னா சொன்னால் அது விஜய்க்கு மைனஸ், மக்களை நெருங்க விடாமல் பார்த்துப்பாங்க. அண்ணாமலை கேட்டார்னா அந்த ஆளுக்கு ஆசை. போலீஸில் அவருக்கு கீழே கான்ஸ்டபிள்லாம் சல்யூட் அடிச்சாச்சு, இவர் பல பேருக்கு சல்யூட் அடிச்சாச்சு, நமக்கு சல்யூட் அடிக்க ஒரு பத்து பேர் கவர்மெண்ட் கொடுப்பாங்களேங்கிற ஆசை. அண்ணாமலை என்ன நேர்மையானவர்? நான் நேர்மையானவன்கிறார். அப்புறம் எதுக்கு செங்கல் சூளையில் போய் ரெய்டு வந்தது? அவங்க உறவுக்காரங்க செங்கல் சூளையில்.
அதெல்லாம் சும்மா பொய்
சார், மும்மொழி கொள்கை வந்து எதிர்ப்புன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு சார். ஆனா வந்து கையெழுத்து இயக்கம் கெட் அவுட்னு ஒரு விஷயம் நடந்தது சார். அங்க பி கே பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னார் சார். அதை வந்து நிறைய விமர்சனம் பண்ணாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். பிரசாந்த் கிஷோர் ஹிந்திக்காரன் சார். ஹிந்திக்காரன் போய் ஹிந்தி கெட்ட விட்டுட்டு அவன் எங்கே போய் நிற்பார் அவர்? பிரசாந்த் கிஷோர் அவருடைய கட்சியே டெபாசிட் இழந்து போச்சு.
அப்ப அவர் கூப்பிட்டே இருக்கலாம் சார்.
அவர் என்ன அட்வைஸ் பண்ணி இங்கே செய்ய முடியும்? இங்கே ஜெயிக்கிற கட்சிக்கு நீ ஜெயிப்ப அப்படின்னு சொன்னால் தேர்தலுக்கு அப்புறம் நான் சொன்னேன் அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லிக்கலாம். நான் ஒரு கட்சி கொடுக்குறேன், இப்போ சீமான் கட்சியை கொடுத்துட்றேன் பிரசாந்த் கிஷோர் கிட்ட நூறு கோடி ரூபா கொடுத்து ஜெயிக்க வச்சுருவாரா? முடியுமா? முடிஞ்ச ஜெயிக்க முடிந்தவர்களைத்தான் நான் ஜெயிக்க வச்சேன்னு சொல்ல முடியும். இப்போ அவருக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னது வந்து ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ நான் நானே டெல்லி நான் இல்லைங்க ஒரு சி ஒரு சின்ன விஷயங்க, நான் டெல்லிக்கு போகிறேங்க.
சார், அதுக்காக தான் சார் அந்த ப்ரோக்ராம் நடத்துனாங்க
டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது, தமிழ் ஒழிகன்னு போட்டிருக்கான். என்னை கையெழுத்து போட சொன்னால் நான் போடுவேனா? டேய் போடான்ட்டு வரமாட்டேனா? அதைத்தான் பிரசாந்த் கிஷோர் பண்ணார். அவரை போய் கையெழுத்து போடுன்னு கூப்பிட்ட முட்டாளத்தான் சொல்லணும். வாங்க வாங்க நீங்கள் கையெழுத்து போடுங்க. அதை விஜய் கூப்பிடலையே. நல்லா கவனிச்சு பாருங்க. கொஞ்சம் அடிப்பொடிகள் தான், ஆர்வ கோளாறுன்னு பேர் அவங்களுக்கெல்லாம். அதுக்கு தான் கூப்பிட்டு நீங்களும் கையெழுத்து போடுங்க. பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து யாருக்கா தெரியுமா? அவர் போன அப்புறம் இவங்களே போட்டுக்க வேண்டியது தானே பிரசாந்த் கிஷோர்னு. இதெல்லாம் அரசியல் செய்ய தெரியாத அடி அடிச்சவடி கூட தெரியாதவங்க. இன்றைக்கி திமுக என்பது ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய அரசியல் பலம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆளுங்கட்சிங்கிறதுனால சொல்லலை. திமுக என்ற கட்சியினுடைய அடிப்படை பலம் தொண்டர்கள், பூத்து, அதோடைய கட்டமைப்பு. விஜயை நான் ஆரம்பத்தில் நான் அப்ரிஷியேட் பண்ணதுக்கு காரணம், விஜயோடைய ரசிகர் மன்றத்துக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அப்படியே கொண்டு போய் அரசியலில் சொருக முடியாது. நான் இங்கே அஸ்திவாரம் போட்டேன் வீட்டுக்கு, அதுக்காக அதை அப்படியே போய் பட்டண பக்கத்தில் கடலில் வச்சிட முடியுமா? இங்கே போடுற அஸ்திவாரம் வேறு, அங்கே போடுற அஸ்திவாரம் வேறு. அதை அவர் தெரிஞ்சுக்கணும், அவருக்கு தெரியும். ஆனால் கேரவன் விட்டு வெளில வரணும். சும்மா ப்ரோ அது காமெடியாக பேசி பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் விஜய் தமிழ்நாட்டு நிலவரங்களை பற்றிய உண்மைகளை பேசணும். நானும் சொல்கிறேன், இருமொழி கொள்கை. எழுபத்தஞ்சு வயசாச்சு, எனக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கிடையாது. மிஞ்சி போனால் அச்சான்னு சொல்லுவேன், அப்புறம் நேராக போவேன். எனக்கு டெல்லி போனால் என்ன பண்ணுவீங்கம்மா? டெல்லியில் தமிழ் ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஆளை போட்டுப்பேன். மோடி கூட தான் நூற்றம்பது நாடுகளுக்கு போயிருக்காரு. உடனே நூற்றம்பது பாஷை படிச்சுட்டா போயிருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச அவர் ஹிந்தியும் இங்கிலீஷையும் வச்சுக்கிட்டு தான் அங்கே போனார். அங்கே அங்கே ஹிந்தியும் இங்கிலீஷும் தெரிஞ்ச அந்த ஊர் பாஷை தெரிஞ்ச ஒருத்தர் அங்கே கூட டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணுவாங்க. எல்லா தேசத்துலேயும் அப்படி தான். மொழி வந்து ஒன்றும் சோறு போடாதுங்க. மொழியை வச்சு நான் இன்னொரு பாஷை கற்றுக்கிட்டா சோ அதுக்கு நான் தமிழ்நாட்டில் இருந்துட்டு போகிறேன். இப்போ பீகார்லேருந்து இத்தனை பேர் இங்கே வரான், எல்லாம் தமிழ் கற்றுக்கிட்டா வரான். வந்தப்புறம் தமிழ் கற்றுக்கிறான்.
Necessity is the mother of invention. அவசியம் ஏற்படும் போது கற்றுப்பாங்க. வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா அந்த புருஷன் இங்கிலீஷை தவிர வேறு எதுவும் பேச மாட்டான். ஆனால் அவனோட போகிற பொண்டாட்டி மூணே மாதத்தில் அந்த ஊர் பாஷையை பேசுவார். ஏன்னா அவங்க தான் அந்த கீரை வைக்கிற பொம்பளை, கரிகாய் வைக்கிற பொம்பளை, லாண்ட்ரிக்காரன் எல்லார்கிட்டையும் பேசக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பாஷை வந்துடும். நம்ம ரொம்ப ஸ்ட்ராங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து இந்தியை அப்படி எதிர்க்கிறோம். இப்போ ஹிந்தி கூடாதுன்னு சொன்னால் இந்தி பிரச்சார சபா இங்கே இருக்க விட்டுருவாங்களா? எத்தனை இந்தி பிரச்சார சபா இருக்குது? இதோ இங்கே கல்யாண நகர் அசோசியேஷன் இருக்குது. இங்கே பதினஞ்சு நாளில் சான்ஸ்கிரிட் பேசுறதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. பத்து நாளில் ஹிந்தி பேசுறதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. எனக்கு போக இஷ்டம் இல்லை.
சார், தொடர்ச்சியா நீங்க வந்து முன்னாடிலாம் வந்து திமுகவை நிறைய திமுக வந்து நிறைய எதிர்த்து பேசுனீங்க. இப்போ இப்போ தொடர் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடியிலேருந்து நீங்க திமுக வந்து ஆதரவாக பேசுறீங்க. ஆனா வந்து சோசியல் மீடியா என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து உங்களுக்கு அப்பாவுக்கு பேரை வந்து வச்சுட்டு வச்சுட்டதுனால, தெரு பேரை வச்சுட்டதுனால நீங்க சப்போர்ட் பண்றீங்க. இப்போ லேட்டஸ்டா நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நாற்பது தொகுதியில நான் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க.
அப்போ அப்போ நாற்பத்தேழு பிரகாசம் சொன்னேன். அப்போது நான் பிஜேபியில் தானே இருந்தேன். பிஜேபியில் இருந்தபோது என்ன சொன்னேன்? நாற்பது தொகுதியிலையும் பிஜேபி தோக்குன்னு நான் சொன்னேன்ல. நாற்பது தொகுதியிலையும் திமுக ஜெயிக்குன்னு சொன்னேன்ல. அப்போ நான் அப்போ பிஜேபியில் தானே இருந்தேன். நான் வந்து எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு விசுவாசி கிடையாது. நான் ஆனஸ்டாக இருக்கிறவன், நேர்மையாக இருக்கிறவன், நேர்மையான கருத்துக்களை சொல்லுவேன். அண்ணாமலை தப்பு பண்ணால் ஏன் அப்போ தான் சொன்னேனே.
இல்ல அப்பெல்லாம் அந்த கருத்து சொல்ல, இப்ப மட்டும் சொல்றீங்க.
ஏன் நான் பிஜேபியில் இருக்கும்போது தான் சொன்னேன், பிஜேபி நாற்பது தொகுதியும் தோற்கும் அப்படின்னு சொன்னேன். அண்ணாமலை தோற்பார்
ஆனா திமுகவும் நாற்பது தொகுதி ஜெயிக்குன்னு சொல்லலையே, நீங்க பிரச்சாரம் பண்ணலன்னு சொல்றீங்க சார்.
சொன்னேனே. ஏங்க ஏங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க, இவர் தோப்பார்னா யார் ஜெயிப்பாங்க? அவராக ஜெயிப்பார், நீங்கள் தானே ஜெயிக்கணும். இது என்னங்க என்ன மறக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு எப்படியோ கேட்குறேன். அதே இல்லை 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 பாஸ், இல்லை இல்லை ஒரு ஒரு கட்சியை சேரும்போது அந்த கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு என்னோட கருத்தை தெரிவிப்பேன், கட்சி சார்ந்த கொள்கைகளுக்கு.
சார் மடக்கல சார், இருக்கிற இருக்கிற விஷயம் தான் சொன்னேன் சார்.
ஆனால் இன்னைக்கு போட்டிருக்கார் முருகன் சொல்கிறார், ஒரு மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. அப்போ மதத்தை வச்சு அரசியல் செய்யலாமா? நான் பிஜேபியிலேருந்து வெளில வந்ததுக்கு காரணம் அவங்க மத அரசியல் செஞ்சது எனக்கு பிடிக்கல. நான் என்னுடைய சினிமா பார்த்து எத்தனை பேர் பார்த்தாங்க? இந்துக்கள், கிறிஸ்டியன், முஸ்லீம் எத்தனை பேர் பார்த்து வளர்ந்தா? அப்படி வளர்ந்த நான் வந்து இன்றைக்கி எனக்கு நான் ஒரு கட்சியில் சேர்ந்ததுனால நான் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசணும்னா என்னால் பேச முடியாது. நான் எப்படி பேச முடியும்? என்னுடைய ரொம்ப நெருங்கின நண்பர் நம்மளுடைய அபுபக்கர், பிரசிடென்ட் ஹோட்டல் பிரசிடென்ட். எத்தனை எனக்கு எவ்வளோ தடவை அவர் வந்து மெக்காலேருந்து அந்த புனித நீர் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் எங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்குது. எங்கள் வீட்டு சாமி உடனே சிவன் திட்டுவாரா? ஓ இது வேறு சாமி, வெளில எடுத்துன்னு போக சொல்லுவாரா? சண்டை எந்த சாமியும் சண்டை போடுறதில்ல. நம்ம தான் சாமி பேரில் சண்டை போட்டு அசிங்கப்படுத்திக்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் அவ்வளோ பெரிய சண்டை அவசியமே இல்லை.
அதே திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தெருவுலேயே எத்தனை பிரியாணி கடை இருக்குது? அப்போ அந்த மலை மேலே ஓரமாக போய் யாரோ சாப்பிட்டுட்டா சாமியை தீட்டாயிடுமா? மனுஷங்க தான் தீட்டாகலாம், கடவுள் தீட்டாகவே மாட்டார். நீ குளிச்சுட்டு சாமியை பார்க்க போறியோ குளிக்காமல் சாமியை பார்க்க போறியோ கடவுள் கோச்சிக்க மாட்டார். அது ஒவ்வொருத்தரும் கடவுளை எப்படி அணுகிறோங்கிற முறையை பொறுத்தது.
சார், தமிழர் நாகரிகத்துல எவ்வளவு தொன்மையானவங்க, எவ்வளவு வலுவானவங்கிறது நமக்கு தெரியும். ஒன்றிய அமைச்சர் வந்து அன்சிவிலைஸ்டுங்கிற வார்த்தையை வந்து எம்பிக்கள் மீது பயன்படுத்தினார், திரும்ப வாபஸ் வாங்கிட்டாரு.
வாபஸ் வாங்கிட்டாரே
இருந்தாலும் அந்த வார்த்தையை உபயோகத்துக்கான.
வெறி சார், அந்த வெறி. அதாவது நான் சொன்னதை நீ கேட்கல. அதாவது இப்போ கூட சொல்கிறாங்க, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்கலன்னா அவங்க ஆன்டி நேஷ்னலுங்கிறாங்க. ஆன்டி நேஷ்னல்னு சொல்கிறவங்க முட்டாள்கள். ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு ஒரு மனிதன் ஒரு உடம்பு, அதில் தமிழ்நாடுங்கிறது இதயமாக இருக்கலாம், மூளையாக இருக்கலாம், கையால் இருக்கலாம். அப்போது தமிழ்நாடு, நான் தமிழ்நாடை நேசிக்கிறேன்னா நான் இந்தியாவை நேசிக்கிறேன்னு அர்த்தம். நீ தமிழ்நாட்டை விட்டுட்டு என்னை நேசின்னு சொன்னால் நீ தான் ஆன்டி நேஷ்னல். அப்போ தமிழ்நாடு இந்த நேஷனுக்குள்ளே இல்லையா? தவறான விஷயம். ஏதோ ஒன்று எவனாவது ஒருத்தன் சொல்லிடுவான், அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தொங்க வேண்டியது. ஏன்னா புதுசாக யோசிக்கிறதுக்கு அறிவு கிடையாது. அதனால தான் பிரச்சனை. என்ன ஆன்டி நேஷ்னல் ஏன்னா அப்படின்னா நான் என்ன ஆன்டி நேஷ்னல் சொல்லுவாங்களா? சொல்கிறதுக்கு எவனுக்கு யோகிதை இருக்குதோ? நான் போட்டிருக்கேன், நான் தான் நேஷ்னலிஸ்ட்டு சொல்கிறான். எத்தனை பேர் கொடி வச்சுருக்கான் சொல்ல சொல்லுங்கள். அவசரத்துக்கு சில பேர் கொடியை தலைகீழாக கூட ஏற்றிட்டு போயிடுறாங்க. ஏன்னா நம்ம நம்ம நாட்டில் தேசிய கொடியை விட கட்சி கொடிகள் அதிகம். அதனால் வர பிரச்சனை. அமெரிக்கானாக்கா அங்கே ஒரே அமெரிக்கா கொடி தான் இருக்கும், மற்ற தேசத்தில் அந்த ஒரு கொடி தான். அதுதான் பிரச்சனை. நாம் முதல்ல என்ன விஷயம், இதோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இது தொடரும் பொழுது நமக்கு பத்து பேர் இருக்க பத்து பேர் இருக்கிற கூட்டணி இருக்காங்களே, அவங்க அப்படியே ஒன்று சேரணும் ஒன்று சேரணும், நாம் ஒன்று சேர்ந்துட்டா திமுக வீழ்த்தலான்னு பேசுகிறவங்க அந்த பத்து பேர் ஒன்று சேரும்போது அதுக்குள்ளே பன்னெண்டு முதலமைச்சர்கள் எட்டி பார்க்குறாங்க, நான் தான் முதலமைச்சர்னு. அதனால் அவங்களால சேரவே முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் எனக்கு தெரிந்த வரைக்கும் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் திமுக வெற்றி பெற்று ஃபுல் மெஜாரிட்டியோடு இருபது இருபத்தாறில் ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.